சார் வணக்கம். இப்போ நம்ம செங்கல்பட்டு மாவட்டம் மேல்மருவத்தூர் அச்சரபாக்கத்துலேருந்து பேசுகிறோம். எட்டு கிலோமீட்டர் சார் தூரத்தில் இருக்குது லேண்டு. பைக் நிற்கிற தார் ரோடு சார். அந்த தார் ரோட்லேருந்து நம்மளுக்கு நாற்பது அடி ஃப்ரண்டேஜ் வச்சு ஒரு முப்பது அடி டிஃப்ரெண்ட்டில் கொடுத்துட்றாங்க நம்மளுக்கு சைட்டு. தார் ரோட்லேருந்து முப்பது அடி சைட்டு வந்துடுது. நாற்பது அடி ஃப்ரண்டேஜ் வச்சு சைட்டு பாருங்கள் சார். அந்த கார்னர் இருக்குல்ல சார், அந்த பேப்பர் போடுறோம், அதுலேருந்து அந்த கல் போட்டிருக்காங்க அந்த கார்னர் வரைக்கும் பேப்பர் போட்டது ஃபுல்லாகவே மூணு ஏக்கர் எழுபது சென்ட் சார். இது கிணறு சர்வீஸ் அங்கே இருக்குது, ஃப்ரீ சர்வீஸு. அந்த ஒயிட் கலர் பெயிண்டிங் பண்ணியிருக்காங்களா சார், அந் இந்த சைடு இந்த பென்சிங் போடுறாங்க அந்த ஸ்ட்ரீட் அந்த கார்னர். அது இந்த கார்னர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த தென்னை மரம் தெரியுது பாருங்கள், அது வரைக்கும் கார்னர் உங்களுக்கு நல்லா ஸ்கொயராக இருக்கும். மூணு ஏக்கர் எழுபது சென்ட் புஞ்ச நிலம், நல்ல ரெட் சாயில் மண், பைப் லைன் ட்ரிப் லைன் எல்லாமே போட்டிருக்காங்க. பென்சிங் போட்டிருக்க கல்லுலாம் எல்லாமே இருக்குது. நல்ல ரெட் சாயில் மண். கிணறு சர்வீஸ் பாருங்கள் சார், பெரிய கிணறு, பைப் லைன் எல்லாமே இருக்குது. மூணு ஏக்கர் எழுபது சென்ட் இது. நல்லா வில்லேஜ் ஒட்டி இருக்குது. ஃபுல்லாக ஃபார்ம் ஹவுஸ் அது மாதிரிலாம் பண்ணியிருக்காங்க இங்கே.